சார்பாக வரவேற்கிறோம். கழக செயலாளர் ஏனாதி சி மதனன் அவர்களையும் விழா மேடைக்கு வருகை தந்து இந்த பந்தயத்தினை சிறப்பித்து லேச பாடம் சிறப்போடு இந்த பந்தய விழாவிற்கு குத்து விளக்கினை ஏற்றி இந்த பந்தய விழாவினை துவக்கி வைக்கிறார்கள். தஞ்சை மத்திய மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் அருமையண்ணார் இரா விஜய் சரவணன் பி அவர்களும், தஞ்சை தெற்கு மாவட்ட கழக செயலாளர் ஏனாதி சி மதன் அவர்களும், அவர்களோடு இணைந்து தமிழக வெற்றி கழகத்தினுடைய அன்பு சொந்தங்கள் ஒன்றிய நிர்வாகி நமது தஞ்சை தெற்கு மாவட்டத்தினுடைய தமிழ்நாடு ஒருங்கிணைந்த காளைகள் வளர்ப்போர் நலச்சங்கத்தினுடைய கௌரவ தலைவர் அருமையா பூக்கொள்ளை அண்ணாதுரை ஐயா அவர்களை வருக வருக என வரவேற்று தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக பொன்னாடை போர்த்தி மரியாதை செய்யப்படுகிறது. நடைபெற இருக்கின்ற பெரிய மாட்டில் ஒன்றில் இரண்டு.
மத்திய மாவட்ட செயலாளர் அண்ணன் ரா விஜயசரவணன் அவர்களையும், தஞ்சை தெற்கு மாவட்ட செயலாளர் அண்ணன் ஏனாதி சி மதன் அவர்களையும், அவருடன் இணைந்து நிகழ்வுக்கு வருகை தந்துள்ள தஞ்சை மத்திய மாவட்ட நிர்வாகிகளையும், தஞ்சை தெற்கு மாவட்ட நிர்வாகிகளையும், peravurani பட்டுக்கோட்டை சட்டமன்ற நிர்வாகிகளையும் அனைவரையும் வருக வருக என அன்போடு வரவேற்பது சேதுபாவாசத்திரம் தெற்கு ஒன்றிய தலைமை. தற்பொழுது நமது முன் தஞ்சை மத்திய மாவட்ட செயலாளர், தஞ்சை தெற்கு மாவட்ட செயலாளர் அருமை அண்ணன் ஏனாதி சி மதன் அவர்கள் சிறப்புரையாற்றுவார்.
துவங்கப்பட்டுள்ள தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் தளபதி அவர்கள் வாழ்த்துக்களோடு தஞ்சை தெற்கு மாவட்டம் peravurani சட்டமன்ற தொகுதி சேதுபாவாசத்திர தெற்கு ஒன்றியத்தின் சார்பாக தளபதி அவர்களின் 51வது பிறந்த தினத்தை முன்னிட்டு தெற்கு ஒன்றிய பொறுப்பாளர் அருமை தம்பி அருள்முருகன் அவர்களது சிறப்பான ஏற்பாட்டில் முதலாம் ஆண்டு மாட்டு வண்டி, குதிரை வண்டி எல்கை பந்தயம் மிகவும் சீரும் சிறப்புமாக நடைபெறவுள்ளது. இந்த விழாவினை துவங்கி வைக்க எனது அரசியல் ஆசான் மரியாதைக்குரிய அண்ணன் விஜய் சரவணன் அவர்கள் வருகை தந்துள்ளார். மற்றும் இந்த தஞ்சை மத்திய மாவட்டத்திலிருந்து வந்திருக்கும் மத்திய மாவட்ட பொறுப்பாளர்கள் மற்றும் தஞ்சை தெற்கு மாவட்டத்துக்கு உட்பட்ட மகளிர் அணி, தொண்டர் அணி, வர்த்தக அணி, மாணவர் அணி, கொள்கை பரப்பு அணி, அனைத்து அணிகளும் இங்கே நிர்வாகிகள் வந்திருக்கிறார்கள். அவர்களை வரவேற்று மற்றும் மாவட்ட பொறுப்பாளர்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்றும் ஒன்றிய கழக பொறுப்பாளர்கள், பட்டுக்கோட்டை peravurani சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர்கள் அனைவரையும் வரவேற்று கழகத்தின் பொதுச் செயலாளர் அவர்கள் வருவதாக இருந்த சூழல் ஏற்கனவே உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். 15ஆம் தேதி நம்ம நடத்துறதாக இருந்துச்சு. அது ஒரு சில காரணத்தினால தள்ளி வைக்கப்பட்டது, அனுமதி கிடைக்காதனால. அதுக்கப்புறம் இந்த தேதியை நம்ம முடிவு பண்ணோம். பொதுச் செயலாளர் நேற்று வரைக்கும் வருவதாக இருந்ததால் ஏற்பாடு நடந்து கொண்டிருந்தது. ஒரு சில காரணத்தினால் அவர் வர இயல முடியவில்லை. அடுத்த வருஷம் இது தொடர்ச்சியாக நடக்கும். அடுத்த ஆண்டு இதை விட சிறப்பாகவும் சீரும் சிறப்பாக நடைபெற உள்ளது. அந்த நிகழ்வுக்கு கண்டிப்பாக 2026 தலைவர் முதல்வராக ஆவார். அவர் இந்த பந்தயத்தை தொடங்கி வைப்பார் என்று உறுதியளித்து வாய்ப்பளித்த நிர்வாகிகள் அனைவருக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கேணி முழங்கு. இனிமையான காலை பொழுதில் மிகுந்த எழுச்சியும் உற்சாகமும் உணர்ச்சியும் மிகுந்த தமிழர் கலை, பண்பாடு, கலாச்சாரம் சார்ந்த வீரத்தின் விளையாட்டாய் விளங்கக்கூடிய மாட்டு வண்டி, குதிரை வண்டி எல்கை பந்தயத்தின் தமிழக வெற்றிக் கழகத்தின் முதலாம் ஆண்டு துவக்க விழாவிலே தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஆருயிர் இளவல் தமிழக வெற்றிக் கழகத்தின் தெற்கு மாவட்ட கழக செயலாளர் ஏனாதி மதன் அவர்களே, இந்த அருமையானதொரு நிகழ்ச்சியை கழக தலைவர் அவர்கள் கழகத்தின் முதல் மாநாட்டிலே அறிவித்தார்களே. கழகத்தினுடைய முக்கிய நோக்கங்களில் ஒன்று தமிழர்களின் கலை, கலாச்சாரம், பண்பாடு போன்றவற்றை மீட்டெடுப்பதுதான். அதை மனதிலே ஏற்றி peravurani பகுதியிலே இந்த நிகழ்ச்சியினை ஏற்பாடு செய்துள்ள ஒன்றிய கழகத்தினுடைய பொறுப்பாளர் அருமை தம்பி அருள்முருகன் அவர்களே, நிகழ்ச்சியிலே என்னோடு பங்கேற்றிருக்கக்கூடிய மத்திய மாவட்ட கழகத்தினுடைய நிர்வாகிகளே, இங்கே வருகை தந்து சிறப்பு சேர்த்திருக்கக்கூடிய ஆருயிர் இளவல் பட்டுக்கோட்டை ஆதி ராஜாராம் அவர்களே, தெற்கு மாவட்ட கழகத்திற்கு உட்பட்ட பல்வேறு நிலை பொறுப்புகளை சிறப்பு செய்கின்ற தோழர்களே, தோழியர்களே, கழகத்தின் மகளிர் அணி நிர்வாகிகளே, பெரியோர்களே, தாய்மார்களே, மாட்டு வண்டி குதிரை வண்டி பந்தயத்திலே பங்கேற்றுகின்ற தோழர்களே, நண்பர்களே, இந்த விழா குழுவினர்களே, நடுவர்களே, உங்கள் அனைவருக்கும் காலை வணக்கத்தை தெரிவித்து அருமையானதொரு நிகழ்ச்சியை இன்றைய தினம் இங்கே ஏற்பாடு செய்துள்ள தெற்கு மாவட்ட கழகத்திற்கும் சேது ஒன்றிய கழகத்திற்கும் எனது நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை கழக தலைவர் தளபதி அவர்கள் சார்பிலும், தவிர்க்க இயலாத காரணத்தால் வர முடியாவிட்டாலும் நள்ளிரவில் கூட தொடர்பு கொண்டு நீங்கள் அந்த நிகழ்ச்சிக்கு செல்ல வேண்டும், எனது வாழ்த்துக்களை நீங்கள் அங்கே பதிவு செய்ய வேண்டும் என்று என்னை பணித்து அனுப்பியிருக்கிற பொதுச் செயலாளர் அவர்கள் சார்பிலும் இந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதிலே நான் பெருமிதமும் பெருமையும் அடைகிறேன். ஒரு நிகழ்ச்சி அதை நம்முடைய சமூகம் சார்ந்து நம்முடைய பகுதி சார்ந்து செய்யும் பொழுது ஒரு உணர்வு ஏற்படும். அப்படிப்பட்ட ஒரு நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்யும் பொழுது அதில் ஆர்வமும் துடிப்பும் இருக்கும். அப்படித்தான் அருமை சகோதரர்கள் ஏனாதி மதன் அவர்களும் தம்பி அருள்முருகன் அவர்களும் கடந்த 15ஆம் தேதி இந்த விழாவை நடத்துவதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டு எந்த காரியம் நடந்தாலும் அதிலே தடையின்றி நாம் வென்றதாக சரித்திரம் இல்லை என்பதற்கு இந்த விழாவும் முக்கியஸ்தர்களின் வருகையின் காரணமாக ஒரு தடை ஏற்பட்டு இன்று மிகச் சிறப்பாக இந்த விழா நடைபெறுகிறது. இதிலே பங்கேற்றிருக்கக்கூடிய திறன் வாய்ந்தவர்களுடைய வெற்றிக்கு வாழ்த்துக்களை தெரிவித்து, இங்கே சகோதரர் மதன் சொன்னதை போல அடுத்த ஆண்டு என்பது தளபதியின் காலம்.
அந்த காலத்தில் இந்த விழா இன்னும் எழுச்சி மிகுந்த விழாவாக அதிகாரப்பூர்வத்திற்குரிய ஆளுமைகள் நிறைந்த மேடையாக இந்த மேடை அமையும் என்கிற எனது எதிர்பார்ப்பையும் இந்த இடத்திலே பதிவிட்டு இந்த நிகழ்ச்சியை தொடங்கி வைக்கின்ற வாய்ப்பை வழங்கி இருக்கக்கூடிய தெற்கு மாவட்ட கழகத்திற்கும் ஒன்றிய கழகத்திற்கும் நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்து வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன்.
அவர்கள் அனைவரையும் தமிழக வெற்றி கழகம் peravurani தொகுதி தெற்கு மாவட்டத்தின் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம்.
நன்றி, வணக்கம்.
பெரிய மாடு, கரிச்சான் மாடு, பூஞ்சிட்டு மாடு, நடு குதிரை 4 செட்டுக்கும் பதிவு நடைபெறுகிறது.
தஞ்சை மாவட்டத்தில் ஒரு பந்தய விழா நடத்துவது என்பது எவ்வளவு பெரிய சிரமங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். டூ வீலர்களுக்கு எக்காரணத்தை கொண்டும் அனுமதி இல்லை. ஆகையால பின்னாடி தயவு செஞ்சு போகாதே. அப்படி போனீங்கன்னா காவல்துறை மூலம் உங்களுடைய வாகனங்கள் பறிமுதல் செய்யப்படும். அப்புறம் நாங்கள் பொறுப்பேற்க முடியாது. தயவு செஞ்சு ஒத்துழைப்பு கொடுங்க. peravurani நகர காவல்துறை ஆய்வாளர் அம்மா அவர்களை வருக வருக மற்றும் அவரோடு இணைந்து வருகிற சக காவல்துறை அதிகாரிகளையும் உதவி ஆய்வாளர் அவர்களையும்.
வெற்றி கழகத்தின் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்று வெற்றி கழகத்தின் சார்பாக பொன்னாடை போர்த்தி புகழாரம் சூட்டப்படுகிறது. அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி மரியாதை செய்ய காத்திருக்கிறார்கள் தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக. தஞ்சை மாவட்டம் மரியாதை செய்யப்படுகிறது தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக.